இன்றைக்கி தக்காளி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கப் வரும், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு கப்பு வருது, அதை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு கால் கப் வருது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பூண்டில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சோம்பும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன் நான் தனியாக, அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதக்கணும். எண்ணெயில் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும்.
மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கெட்டியாக வந்த பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வேர்க்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி கிரேவியில் இந்த வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப் இது சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சேர்த்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். மூடி வச்சிடலாம். கிரேவி நல்லா திக்காக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.